அதிகப்படியாக பெண்கள் கொலை செய்யப்படுறது தொடர்ந்து நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாசமா நடக்குது. அந்த குடியிருக்கிற வீட்டோட அந்த ஓனருக்கும் இவர் மனைவிக்கும் கள்ள தொடர்பு ஏற்படுது. தனியாக இருக்கக்கூடிய பெண்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்வையிடுறார், அப்படியே நோட்டமிடுறார். அதில் வயசானவங்க, அதாவது எதிர்த்து போராடுறதுக்கு வலுவில்லாதவங்க, ஒரு இரும்பு ராடை எடுத்துட்டு போறாரு மறைச்சு. அவங்கள ஒரே அடி தலையில் அடித்து, கோம்பிங் ஆப்ரேஷன் சொல்லுவாங்க, ஸ்டாமிங் ஆப்ரேஷன் சொல்லுவாங்க. கோம்பிங் ஆப்ரேஷன் அப்படின்னா கோம்புனா சீப்பு, சீப்பை வச்சு தலையை சீவணும்னா தலையில் இருக்கக்கூடிய ஈறு பேனு எல்லாம் சேர்ந்து வந்துடும் மொத்தமாக. அதை மாதிரி இரவு நேரத்தில் இந்த கோம்பிங் ஆப்ரேஷன் சொல்லிட்டு மொத்த காவலர்களும் சேர்ந்து அந்த ஏரியா முழுக்கும் சல்லடை போட்டு சலிச்சாங்கன்னா தலையில் அடித்து ரத்தம் பீறிட்டு அடித்து அவங்க இறந்து போனாங்க. இறந்து போனதுக்கப்புறம் அவங்கள அதோட விடாமல்,
Voice of law நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் நேர்காணலில் சந்திக்க போகிறவர் ரிட்டையர்டு ஏசிபி ராஜாராம் சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஆந்திரா மாநிலத்தையே கலக்கிய சைக்கோ கொலகாரன், அவனை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதாவது ஒரு மனிதன் வந்து ஏன் சைக்கோவாக மாறுறான் அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும். ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் அமைதியான குணங்கள் நிறைய இருக்குது, ஆக்ரோஷமான குணங்களும் அவன் மனதில் இருக்குது. அது மனதில் உள் மனதில் இருக்குது. அவன் வந்து ஒருத்தரால் பாதிக்கப்பட்டான். அந்த ஒருத்தர் அப்படிங்கிறவர் வந்து அவனுக்கு நெருக்கமானவங்க, அங்கே குடும்ப உறுப்பினர், மனைவி, பிள்ளை, மகள், இல்லை தாய், தகப்பன், அண்ணன், தம்பி, இது மாதிரி நெருக்கமான உறவு, நெருக்கமான அன்பு கொண்ட ஒருத்தரால் அவன் வந்து கொடூரமாக பாதிக்கப்பட்டவுடன் அவன் மனநிலை, அந்த ஆக்ரோஷமான ஒரு மனநிலை அவன் மனசுலேருந்து வெளியே வந்துடுது. அதை தான் நம்ம சைக்கோ மனநிலைங்கிறோம். அப்போ என்ன பண்ணுறான், அவங்கள வந்து பழிவாங்கணும்னு நினைக்கிறான். அவங்கள பழிவாங்க இவனால் இயலாத ஒரு சூழ்நிலை இருக்கும். ஒருவேளை அவங்க இவனோட பணபலத்திலேயோ உடல் பலத்திலேயோ ஆள் பலத்திலேயோ ஜாஸ்தியாக இருப்பாங்க. அப்போ அவங்கள நேரடியாக இவனால் எதிர்க்க முடியாது, அவங்கள பழி வாங்க முடியாது, பழி தீர்க்க முடியாது. அப்போது என்ன பண்ணுறான், மனசுக்குள்ளேயே அது அப்படியே வளருது. அது வளர்ந்து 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 அந்த மிருகம், பழி வாங்க வேண்டும்ங்கிற மிருகம் இந்த சைக்கோவை அப்படியே உற்பத்தி ஆக்குது. இவன் மனசை வந்து ஒரு சைக்கோ மனநிலைக்கு இவனை உருவாக்குது. அப்போ என்ன பண்ணுறான், யார் இவனை பழி வாங்குறாங்களோ அதே மாதிரி உள்ள ஒரு நபரை, ஒரு அப்பாவியை இவன் பழி வாங்குறான். ஏன்னா அவங்களால இவனை எதிர்க்க முடியாது இல்லையா?
அவங்களுக்கும் இவனுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, அவங்களுக்கும் எனக்கும் இவனுக்கும் எந்த பகையும் கிடையாது. ஆனால் தான் பாதிக்கப்பட்டதை பழி தீர்க்கிறதுக்கு அவங்கள பயன்படுத்திக்கிறான். இதுதான் சைக்கோ மனநிலைங்கிறது. அவன் அந்த சைக்கோ மனநிலையில் இருக்கிற என்னாலும் செய்வான், எதனாலும் செய்வான். இதுதான் சைக்கோ மனநிலை. இப்போ இந்த கேஸை பற்றி பேசுவோம். ஆந்திர மாநிலத்தில் அனகாப்பள்ளி மாவட்டத்தில் சேர்ந்தவன் ராம்பாபு அப்படின்னு. அவர் ஒரு கூலி தொழிலாளி. ராஜமுந்திரி சேர்ந்த ஒரு பெண்ணை இவர் தன்னோட பதினெட்டாவது வயசில் திருமணம் பண்ணுறார். திருமணம் பண்ணி ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை பிறகுது. இவர் வந்து கூலி வேலைக்கு போகிறது, ஆட்டோ ஓட்டுறது, கொத்தனார் வேலை செய்கிறது, இந்த மாதிரி அவங்க ஊரில் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அங்கே பிழைக்க வழி இல்லாத ஒரு சூழ்நிலையில் வறுமையின் காரணமாக ஹைதராபாத்துக்கு போயிடுறார். குழந்தை குட்டியோடு கூப்பிட்டு போய் அங்கே போய் கூலி வேலை செய்கிறார். அங்கே போய் ரியல் எஸ்டேட் புரோக்கராக வேலை செய்கிறார். அவர் ஒரு வீட்டில் வாடகை குடியிருக்கிறார். அந்த குடியிருக்கிற வீட்டோட அந்த ஓனருக்கும் இவர் மனைவிக்கும் கள்ள தொடர்பு ஏற்படுது. இதை வந்து இவரால் கண்டிக்க முடியல, அவங்கள தண்டிக்க முடியல. உடனே அவர் ஒய்ஃபையும் குழந்தைகளையும் விட்டு இவர் பிரிஞ்சு போயிடுறார். பிரிஞ்சு தனியாக போயிடுறார். தனியாக போனதுக்கப்புறம் இவர் ஒரு ரியல் எஸ்டேட்டில் வேலை பார்த்தார் இல்லையா, அந்த முதலாளியும் இவரை ஏமாத்திடுறார். ஏற்கனவே மனைவி மேலே அன்பாக இருந்து ரெண்டு குழந்தைகள் இருக்கையில் பாசமாக இருந்தப்போ மனைவி இவருக்கு துரோகம் பண்ணதுனால இவர் மனநிலை ஓரளவு பாதிக்கப்பட்டது பாதிக்கப்பட்டு ஒரு பழிவாங்கும் உணர்ச்சிக்கு வராரு. ஆனால் அவரால் பழிவாங்க முடியலை. அதை விட்டு வெளியே வர்றார், குடும்ப வாழ்க்கையை விட்டு. யாரை நம்பி யாருக்காக வேலை செஞ்சாரோ அந்த முதலாளி இவரை ஏமாத்துறார். அப்போது அந்த பழி வாங்கக்கூடிய எண்ணம் இன்னும் வளருது. அந்த சைக்கோ மனநிலைக்கு போயிடுறார். இவருக்கு எந்த பெண்ணை பார்த்தாலும் வெறுப்பு வருது. பெண்கள் தனியாக இருக்கிறாங்க அப்படின்னா, ஏன்னா இவருக்கு வந்து இப்போ கிட்டத்தட்ட வயசு நாற்பத்தொம்போது வயசாகுது. இவரால் யாரையும் எதிர்த்து சண்டை போடவும் முடியாது. அதனால் இவர் எப்படி செலக்ட் பண்ணுறாருன்னா, தனியாக இருக்க பெண்களை செலக்ட் பண்ணுறார். தனியாக இருக்கக்கூடிய பெண்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்வையிடுறார், அப்படியே நோட்டமிடுறார். அதில் வயசானவங்க, அதாவது எதிர்த்து போராடுறதுக்கு வலு இல்லாதவங்க, அந்த மாதிரி ஆட்களை தான் இவர் செலக்ட் பண்ணுறார். உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தரை அப்படியே பார்த்துக்கிட்டே போகிறாரு, விசாரிச்சுக்கிட்டே பார்த்துக்கிட்டே போகையில் இவருக்கு யார் வந்து இவரை எதிர்த்து போராட முடியாத சூழ்நிலையில் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணுறாரு. ஃபாலோ பண்ணி பா அப்படியே போயிட்டு இருக்கையில் அவங்க எந்த வீட்டில் வசிக்கிறாங்க, யார் கூட வசிக்கிறாங்க, என்ன வேலை செய்கிறாங்க, இதெல்லாம் நோட்டமிடுறார்.
ஒருத்தரை குறி வச்சார்னா அவங்கள பற்றி கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாத காலத்திற்கு அவங்கள தொடர்ந்து கண்காணிக்கிறார். அப்படி குடும்பத்தில் ஆட்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கள விட்டுறாரு. இவங்களுக்கு பின்னணி ஆள் இருக்குது அப்படின்னா விட்டுறாரு. தனிமையில் வசிக்கிறாங்களா அப்படிங்கிறவங்கள மட்டும் செலக்ட் பண்ணுறாரு. அப்படி செலக்ட் பண்ணி அவங்க எப்போ வீட்டை விட்டு எத்தனை மணிக்கு வெளியே போகிறாங்க, எப்போ வீட்டில் தனியாக இருக்காங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கூட அவங்க ஆட்கள்லாம் நேரம் இல்லாத, அதாவது அக்கம் பக்கத்தில் ஆள் நடமாட்டம் இல்லாத அந்த சூழ்நிலைகளெல்லாம் என்னங்கிறத நோட்டமிடுறார். கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஒரு மாதம் வரைக்கும் நோட்டமிடுறார். தனிமையில் இருக்கக்கூடிய பெண்களை போய் ஒரு இரும்பு ராடை எடுத்துகிட்டு போகிறார், மறைச்சி அவங்கள ஒரே அடி தலையில் அடித்து அவங்கள சாகடிச்சிடுறாரு. தலையில் அடித்து ரத்தம் பீறிட்டு அடித்து அவங்க இறந்து போகிறாங்க. இறந்து போனதுக்கப்புறம் அவங்கள அதோடு விடாமல் பாலியல் பலாத்காரம் பண்ணுறார். இவரால் கொல்லப்பட்டவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட வயதானவங்க தான், இவரோட வயதானவங்க தான், இவரை எதிர்த்து போராட முடியாதவங்க தான். அவங்கள அடித்து கொலை பண்ணுறது ஒன்றும் இல்லை, மட்டும் இல்லாமல் பாலியல் பலாத்காரம் பண்ணுறாரு. அப்போ இவரோட சைக்கோ இவரோட சைக்கோத்தனம் என்னென்னா, தன் மனைவி தன்னை வந்து ஏமாற்றிட்டாங்க, இன்னொருத்தர் கூட தொடர்பு வச்சுட்டாங்க அப்படிங்கிற கோபத்தில், அந்த கோபத்தை எல்லா பெண்கள் மேலேயும், அவங்க ஒருத்தர் தப்பு பண்ணாங்கன்னா அவங்க மேலே கோவப்படுறதுல நியாயம் இருக்குது. சம்மந்தமே இல்லாதவங்க எல்லா பெண்களும் அந்த மாதிரி தான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வளர்த்துக்கிட்டு இது மாதிரி அப்பாவி பெண்களை இது மாதிரி அடித்து கொலை பண்ணுறாரு. இவர் வந்து ஹைதராபாத்தில் இருந்தாங்க. அவர் மனைவி வேற ஒருத்தரோட தொடர்பானோடனே இவர் என்ன பண்ணுறாரு, அந்த இவர் வேலை செய்கிற கம்பெனியில் அவர் இந்த முதலாளி இவரை ஏமாத்தினவுடனே அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாரு. ஆந்திர மாநிலத்தில் விசாகப்பட்டினம் அப்படிங்கிற ஊரில் வந்து அங்கே செட்டில் ஆகிறாரு. இவருக்கு தங்குறதுக்கு வீடு இல்லை, வசதி இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை. என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்க கோயில்களில் தங்கிடுறார். கோயிலில் தங்கிட்டு அங்கே அன்னதானம் போடுவாங்க இல்லையா, அந்த அன்னதானத்தை சாப்பிட்டுட்டு அந்த கோயிலே அங்கே படுத்துருக்காரு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோயிலில் படுத்துக்கிட்டு அங்கே அந்த ஊர்லேயே இருக்கிறாரு. அந்த ஊரில் அதிகப்படியாக இது மாதிரி பெண்கள் கொலை செய்யப்படுறது தொடர்ந்து நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதமாக நடக்குது. இதே மாதிரி தனிமையாக இருக்கக்கூடிய வயதான பெண்கள் கம்பியால் தலையில் அடித்து கொலை செய்யப்படுறாங்க. போஸ்ட்மார்ட்டத்தில் பாலியல் பலாத்காரம் செய்யப்படுறதும் தெரிய வருது. காவல்துறை வந்து வலை வீசி தேடுறாங்க. இது ஒரு பயங்கரமான குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு அவன் எப்படி இருப்பான் ஏது இருப்பான் அப்படிங்கிறத ரொம்ப அதாவது அதிதீவிரமாக தேடுறாங்க. காவல்துறையை தெரியும் உங்களுக்கு, அவங்களுக்கு வந்து ஒரே மாதிரி கேசஸ் ரிப்போர்ட் ஆச்சு, பெரிய அளவில் இது மாதிரி கொலை வழக்குகள், ரேப் ரேப் அண்ட் மர்டர், இது அந்த மாதிரி வழக்குகள் ரிப்போர்ட் ஆகுது அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து இரவு ரோந்தை அதிகப்படுத்துவாங்க.
இரவு நேரங்களில் அதிக லெவலில் காவலர்களை ஈடுபடுத்துவாங்க. நிறைய இடங்களில் போகக்கூடிய வண்டிகளை நிறுத்தி செக் பண்ணுவாங்க, வெஹிக்கிள் செக் பண்ணுவாங்க. இரவு ரோந்தில் அதிக அளவு ஒரு காவல் நிலையத்தில் அஞ்சு பீட்டு போகுது அப்படின்னா பத்து பீட் அனுப்புவாங்க. அது மட்டும் இல்லாமல் பழைய குற்றவாளிகள், ஏற்கனவே காவல்துறை அவங்களோட வழக்குகளை சம்மந்தப்பட்ட இது போன்ற வழக்குகளை சம்மந்தப்பட்ட அவங்களோட லிஸ்ட்டை எடுத்து அவங்கள ஒவ்வொருத்தராக அவங்க வீட்டில் இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் பிடிச்சி கொண்டு வந்து விசாரிப்பாங்க. இந்த மாதிரி அவங்க வந்து இடைவிடாமல் தொடர்ந்து காவல்துறை அடுத்த வழக்கு நடக்காத அளவுக்கு அவங்க வந்து கண்காணிப்பாங்க. இதே மாதிரி தனிமையில் இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய பெண்களை கண்காணிப்பாங்க. அதுக்குள்ள லிஸ்ட்டை எடுப்பாங்க. லிஸ்ட்டை எடுத்து அவங்க வீடுகளை நோக்கி இந்த பீட் போகிற காவலர்கள்லாம் அவங்கள போய் செக் பண்ணுவாங்க. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்கன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி வந்து இவங்க முடுக்கி விடுறாங்க காவல்துறையோட நடவடிக்கைகளை. அப்படி முடுக்கி விட்டுட்டு இருக்கல இது அந்த குற்றவாளி கிடைக்கவே இல்லை. ஆனால் கிட்டத்தட்ட எல்லா குற்றங்களும் ஒரே மாதிரியாக இருக்குது. ஆக செய்த நபர் ஒரே நபர், இல்லை ஒரே ஏஜென்சி, இல்லை ஒரே கும்பல் அப்படிங்கிற மாதிரி காவல்துறைக்கு எண்ணம் வந்தது. ஆனால் அந்த நபர் எப்படி இருப்பார் அப்படிங்கிறத அவங்களால சொல்ல முடியல. ஏன்னா எல்லாத்துலேயும் பயன்படுத்தப்பட்ட கம்பிகள் தான். அந்த கம்பிகள் வந்து சாதாரணமாக கிடைக்கக்கூடிய கம்பிகள் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதுக்காக எங்கேருந்து ஒரு பெரிய கத்தியை எடுத்துகிட்டு வந்து வெட்டுறதோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அங்கே கிடைக்கக்கூடிய கம்பியை எடுத்து அடிக்கிறான். ஆனால் அடிக்கிறது கம்பியாக தான் இருக்குது. அப்போ அந்த சில இதில் அவங்க பார்க்குறப்போ நம்ம வந்து இரவு முழுக்கும் கம்ப்ளீட்டாக கோம்பிங் ஆப்ரேஷன் சொல்லுவாங்க, ஸ்டாமிங் ஆப்ரேஷன் சொல்லுவாங்க. கோம்பிங் ஆப்ரேஷன் அப்படின்னா கோம்புனா சீப்பு, சீப்பை வச்சு தலையை சீவணும்னா தலையில் இருக்கக்கூடிய ஈறு பேனு எல்லாம் சேர்ந்து வந்துடும் மொத்தமாக. அதை மாதிரி இரவு நேரத்தில் இந்த கோம்பிங் ஆப்ரேஷன் சொல்லிட்டு மொத்த காவலர்களும் சேர்ந்து அந்த ஏரியா முழுக்கும் சல்லடை போட்டு சலிச்சாங்கன்னா தேடப்பட்ட குற்றவாளி, பழைய குற்றவாளி, அந்த மாதிரி என்பிடபிள்யூ குற்றவாளி எல்லாருமே கிடைப்பாங்க. அதுக்கு வந்து கோம்பிங் ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இன்னொரு விதம்னு சொல்லுவாங்க ஸ்ட்ராமிங் ஆப்ரேஷன். ஸ்ட்ராம்னா என்ன? புயல். அந்த புயல் என்ன பண்ணும்? அடிக்கிற அடியில் எல்லாத்தையும் மரம் கிரம் வீடு கீடு எல்லாத்தையும் அள்ளி தள்ளிட்டு போயிடும். அந்த மாதிரி ஒரு நாள் இரவில் மொத்த காவலர்களையும் அசம்பிள் பண்ணி டீம் டீமாக பிரிப்பாங்க. ஒவ்வொரு பகுதிக்கும் பழைய ரவுடிகளை பிடிக்கிறதுக்கு ஒரு டீம், என்பிடபிள்யூ அக்யூஸ்டை பிடிக்கிறதுக்கு ஒரு டீம், பழைய குற்றவாளிகள் திருட்டு வழக்குகள் சம்மந்தப்பட்டவங்களை பிடிக்கிறதுக்கு ஒரு டீம். இந்த மாதிரி ஒவ்வொரு டீமையும் போட்டு அவங்க அனுப்பிச்சி விடுவாங்க. பழைய குற்றவாளிகள் திருந்தி இருக்கிறவங்கள அவங்கள பிடிக்கிறதுக்கு ஒரு டீம், சந்தேகப்படி சந்தேகப்பட முடியாது நடமாடக்கூடியவங்களை பிடிக்கிறதுக்கு ஒரு டீம், இப்படின்னு சொல்லி பல்வேறு டீமாக பிரித்து அனுப்புவாங்க. அப்படி பல்வேறு டீமாக பிரித்து அனுப்புகிறப்போ ஒரு சந்தேக நபர் மாட்டுறார். அவரை பார்த்தா பிச்சைக்கார மாதிரி இருக்கான். அவரை பார்த்தா ஒரு குற்றவாளி மாதிரியே தெரியலை.
சோத்துக்கே வெளி இல்லாத மாதிரி இருக்கான். உடனே அவனை கூப்பிட்டு வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்கிறப்போ உன் பேர் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ சொல்கிறான், என் பேர் ராம்பாபு அப்படிங்கிறான். உனக்கு வயசு என்னன்னு கேட்குறாங்க. நாற்பத்தொம்போது வயசு. நீ எங்கே தங்கியிருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அவன் சொல்கிறான், கோயில்களில் தான் படுத்திருக்கேன் அப்படிங்கிறான். உனக்கு சாப்பாட்டுக்கு என்ன வழின்னா, இந்த மாதிரி கோயில்களில் இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய அன்னதானம் சாப்பாடு தான் சாப்பிட்றேன் அப்படின்னா. இந்நேரத்துக்கு ஏன் இங்கே சுற்றிக்கிட்டு இருக்க என்ன அப்படின்னு என்ன கிடுக்கிப்பிடி போட்டு விசாரிக்கிறாங்க. அந்த கிடுக்கிப்பிடி விசாரணையில் தான் தெரிய வருது, இந்த கொலைகளை எல்லாத்தையும் இவன் தான் செஞ்சிருக்கான். உடனே ஏன் இந்த கொலையை நீ செய்த, உனக்கும் இறந்து போனவருக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு கேட்டால் எந்த தொடர்பும் கிடையாது. ஏன் நீ அவங்கள கொன்ன? இல்லை, என் மனைவி என்னை ஏமாத்திட்டு போயிட்டா, அதனால் எனக்கு பெண்களை பார்த்தாலே பிடிக்கலை, அவங்கள பார்த்தா கொல்லணும் அப்படின்னு எனக்கு தோணுது, என் உள்ளுணர்வு அவங்கள கொல்லணும்னு தோணுது. அப்போ அந்த கொல்லணுங்கிறதுக்கு அவங்க எதிர்த்து என்னை தாக்கக்கூடாத அளவில் இருக்கக்கூடிய வலிமை இல்லாத வயதானவர்களை தான் நான் டார்கெட் பண்ணுறேன். டார்கெட் பண்ணுறவங்களுக்கு சப்போர்ட்டாக அவங்க சொந்தக்காரங்க யாராவது உறவினர்கள், கணவன், அண்ணன், தம்பி, மாமன், மச்சான், குழந்தை இருந்தாங்கன்னா என்னை அட்டாக் பண்ணிடுவாங்க. அதனால் அது மாதிரி யாரும் இல்லாத ஆட்களாக செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணி அப்பாவிகளை கொலை பண்ணுறேன் அப்படின்னு. இப்போ கடைசியாக என்ன கொலை பண்ண அப்படின்னு கேட்டால், அங்கே கட்டடங்கள் பெரிய லெவலில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதில் நிறைய வாட்ச்மேன் டியூட்டியில் இருக்காங்க. அந்த வாட்ச்மேன்கள்கிட்ட பேசி பழகி எங்கே இருக்கிறாங்க என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி உள்ள வாட்ச்மேன் மூணு பேரோட மனைவிகளை இது மாதிரி இது கடைசியாக கொலை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் இவருக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, எந்த பகையும் கிடையாது. ஆனால் அவங்க தனிமையில் இருக்கிறாங்க, இவன் நைட் டியூட்டியில் வாட்ச்மேன் இருக்காருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வீட்டையும் தெரிஞ்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணி கரெக்டாக போய் மூணு பேரை அடுத்தடுத்து கொலை பண்ணியிருக்காங்க. ஆக இந்த கொலைகளில் அவனை கைது பண்ணி விசாரிக்கிறப்போ பழைய வழக்குகள் எல்லாத்தையும் சொல்கிறான். எல்லா வழக்குகளையும் சேர்த்து விசாரித்து காவல்துறை இவனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி நீதிமன்றம் மூலமாக மனநல மருத்துவமனைக்கு அனுப்புகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் டாக்டர்ஸ் செக் பண்ணி இவன் ஒரு சைக்கோ மனநிலையில் இருக்கிறான், இவன் ஒரு சைக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு பரிந்துரை பண்ணுறாங்க. நீதிமன்ற உத்தரவின்படி அவனுக்கு மனநல மருத்துவமனையில் அவனை அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. இருந்தாலும் கூட அவன் செய்த கொலைகளுக்கு, அவன் செய்த ரேப், பாலியல் பலாத்காரத்துக்கு உரிய தண்டனை நிச்சயமாக சட்டப்படி கிடைக்கும். ஏன்னா அவன் கம்ப்ளீட்டாக வந்து சைக்கோ மாதிரி ஒன்றுமே இல்லாமல் வேறு எதுவுமே தெரியாமல் இருந்தானா பரவாயில்ல, நல்ல மனநிலையில் தான் இருக்கிறான். அவங்கள கரெக்டாக ஃபாலோ பண்ணுறான், யாரும் தனியாக இருக்காங்கன்னா ஐடென்டிஃபை பண்ணுறான், அவங்கள எய்ம் பண்ணுறான், ஃபாலோ பண்ணுறான், வாட்ச் பண்ணுறான், அப்புறம் வந்து கொலை பண்ணுறான், அப்புறம் ரேப்பும் பண்ணுறான்.
அதனால் அந்த தவறை செய்யக்கூடிய நேரத்தில் அவன் எப்படி இருந்தான், அதுக்காக திட்டமிடும் நேரத்தில் எப்படி இருந்தான் அப்படிங்கிறதான் கருத்தில் கொண்டு நிச்சயமாக அவனுக்கு அவன் செய்த கொலைகளுக்கும் அவன் செய்த பாலியல் பலாத்காரங்களுக்கும் நிச்சய தண்டனை கிடைக்கும். இதை பார்க்கும் நேயர்களே, உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன். நம்ம கூட இருக்கிறவங்க நம்மளை மாதிரியே தான் இருப்பாங்க, சாதாரணமாக இருப்பாங்க. இது மாதிரி அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில் அவங்களுக்கு பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அது நமக்கு தெரியாது. என் நிலையில் என் நேரத்தில் எந்த நிலைக்கு மாறுவாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படின்னு தெரியாது. அதனால் நம்ம அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவங்க, நம்ம பழகக்கூடியவங்க, நம்ம அருகில் இருக்கக்கூடியவங்க எல்லாரையும் நம்ம கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிட்டால் நம்ம நம்ம உயிரை காப்பாற்றிக்கலாம், நம்ம பொருளை உடைமைகளை காப்பாற்றிக்கலாம். நம்மளை நம்பி நம்ம குடும்பம் இருக்குது, அதை மனசில் வச்சு கேர்ஃபுல்லாக நடந்துங்க.
ஓகே சார், நன்றி சார்.
வணக்கம்.